அனைத்து தொழிலாளர் தோழர்களுக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக தமிழ்நாட்டில் மினி பஸ் இயக்குவதற்காக செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக சென்னை நகரத்தில் மினி பஸ் இயக்கப்படுவதாகவும் பிப்ரவரி மாதத்திலிருந்து மினி பஸ் இயங்குவதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே இது விஷயத்தில் தொழிலாளர்கள் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் தொழிலாளர்கள் விழிப்போடு இல்லாவிட்டால் இந்த போக்குவரத்து கழகங்களை சீர்குலைக்கக்கூடிய பணிகளை அரசாங்கம் செய்யும். கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக மாறி மாறி பல்வேறு அரசாங்கங்கள் இந்த போக்குவரத்து கழகங்களை தனியார் மயப்படுத்துவதற்கான பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்தார்கள். இன்னும் கூட கேட்டால் ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு முறை அதிமுக ஆட்சி நடைபெற்ற பொழுது ஐம்பது சதவீத வழித்தடங்களை தனியாருக்கு கொடுப்பது என்றெல்லாமே அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இப்படி இந்த தனியார் மய பிரச்சனை வரும் பொழுது ஒவ்வொரு முறையும் அதற்கு எதிரான வலுவான போராட்டங்களை நாம் நடத்தி இருக்கின்றோம். எனவே இந்த முறை அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று திரள வேண்டும் என்று முதல்ல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போது மினி பஸ் பிரச்சனையை பொறுத்தளவில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு ஐயாயிரம் பேருந்துகளுக்கு மினி பேருந்துகளுக்கு பெர்மிட் கொடுக்கப்பட்டது. அதில் ரெண்டாயிரம் பெர்மிட்டை சரண்டர் பண்ணிட்டாங்க. இப்போ மூவாயிரம் பே பெர்மிட்டுகள் இருக்கின்றது. மூவாயிரம் பெர்மிட்டுகளிலும் ஒரு ஆயிரம் பெர்மிட்டுகள் பேருந்து இயக்கப்படவே இல்லை. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மினி பேருந்துகள் தான் இயங்கி கொண்டிருக்கின்றன. காரணம், இந்த மினி பேருந்து திட்டமே வந்து ஒரு தோல்விகரமான திட்டம். இப்பொழுது தோல்விகரமான அந்த திட்டத்தை மீண்டும் அமுல்படுத்துவதற்கு தமிழக அரசு முயற்சி மேற்கொண்டது. கடந்த ஜூன் மாதம் இதற்காக ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டார்கள், அரசாணை என்பது வெளியிட்டார்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் சம்பந்தமான ஒரு கருத்து கேட்பு கூட்டமும் நடந்தது. அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலே பங்கேற்று நம்முடைய கருத்துக்களையும் ஆட்சேபனைகளையும் தெரிவித்தோம். மாநகர போக்குவரத்து கழக நிர்வாகம் சார்பாகவும் கருத்து தெரி கலந்து கொண்டு ஆட்சேபனைகளை தெரிவித்தார்கள். இந்த பழைய அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இப்பொழுது மினி பஸ்கள் இருபது கிலோமீட்டர் மட்டுமே இயங்கக்கூடிய நிலையில் இருக்கின்றன. புதிய அடிப்படையில் மினி பஸ்கள் இருபத்தைந்து கிலோமீட்டர் ஓடும். அந்த இருபத்தி ஏழு கிலோமீட்டரில் எட்டு kilometre served road served route அப்படின்னு சொன்னால் இப்போ பேருந்துகள் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய வழித்தடத்திலே இயங்க வேண்டும். பதினேழு கிலோமீட்டர் பேருந்தே செல்லாத பகுதிக்கு அந்த பேருந்துகள் செல்ல வேண்டும் என்றுதான் அந்த நோட்டிஃபிகேஷன் போடப்பட்டிருந்தது. நாம் கருத்து அறிவு கூட்டத்திலேயும் சொன்னோம், இப்படி எந்த வழித்தடம் தமிழ்நாட்டிலே இருக்கின்றது? அப்படி வழி இல்லாத ஒரு வழித்தடம், அதாவது கண்டறியப்படாத வழித்தடத்தில் பேருந்துகளை மினி பஸ்களை இயக்குவதற்கு அரசாங்கம் எப்படி நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது? இப்போ குறிப்பாக சென்னை நகரத்திலே மினி பஸ் இயக்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆலந்தூர் சோழிங்கநல்லூர் பகுதியிலிருந்து மினி பஸ் என்று சொல்கிறார்கள். ஆலந்தூர் சோழிங்கநல்லூரில் எட்டு கிலோமீட்டர் சர்வூர் ரோட்டில், அதாவது பேருந்துகள் இயங்கக்கூடிய ரூட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் பதினேழு கிலோமீட்டர் பேருந்தே போகாத பகுதி என்பது எங்கே இருக்குது? அப்படிப்பட்ட பகுதியே தமிழ்நாட்டில் இல்லை.
அப்படி பகுதியே இல்லாமல் இவர்கள் தவறான முறையிலே அந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டார்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் சட்டப்படியே எப்படியெல்லாம் தப்பு என்று நாம் அந்த கருத்தரிப்பு கூட்டத்திலே தெரிவித்தோம். இன்றைக்கும் அந்த நோட்டிஃபிகேஷன் தவறான நோட்டிஃபிகேஷன் தான். இப்போ இப்போ வந்து அரசாங்கம் ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில் அந்த மினி பேருந்துகளை இயக்க முடியவில்லை. இப்போது தனியாக மினி பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது மினிப்பது ஏ மினி பேருந்துகள் இயக்குவதாக ஒரு வதந்தியை கிளப்பி விட்டிருக்கிறார்கள். இது வரைக்கும் இது சம்பந்தமான எந்த நோட்டிஃபிகேஷனும் போடலை. ஒரு நோட்டிஃபிகேஷனே போடாமல் ஏற்கனவே இப்போ சென்னை நகரமெல்லாம் முழுக்க முழுக்க வந்து அரசு பேருந்துகள் மட்டுமே இயங்குவதற்கு வாய் அனுமதிக்கப்பட்ட பகுதி. அப்படி அனுமதிக்கப்பட்ட பகுதியில் தனியார் பேருந்தை இயக்குவதற்கு ஒரு நோட்டிஃபிகேஷன்லாம் போட்டு ஸ்கீமெல்லாம் மாற்றி சட்டத்தையே மாற்ற வேண்டிய பிரச்சனை. இப்படி சட்டத்தையே மாற்ற வேண்டிய விஷயத்தில் சட்டவிரோதமாக இதை செய்வதற்கு இன்றைக்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்கின்றது. காரணம், இப்போ ரெண்டு நாளாக செய்தி வரும் பொழுது பொறுப்புள்ள போக்குவரத்து அமைச்சர் இல்லாட்டி பொறுப்புள்ள அதிகாரிகள் இந்த திட்டம் எப்படி சரி தப்பு என்ற அடிப்படையில் வெளி தகவல் தெரிவிக்கணும். ஆனால் இன்றைக்கு இல்லாத ஒன்றை சொல்லி, முடியாத ஒன்றை சொல்லி தவறான கருத்தை, அதாவது தனியார் இன்றைக்கு கூட வந்து ஹலோ எஃப்எம் ரேடியோவில் மினி பஸ் வந்தால் தனியார் மினி பஸ் வந்தால் அப்படி இருக்கும் இப்படி இருக்குமெல்லாம் சொல்ல வச்சுருக்கிறாங்க. அதனால் அரசாங்கம் திட்டமிட்டு இந்த போக்குவரத்து கழகங்களை சீர்குலைப்பதற்கு, போக்குவரத்து கழகங்களை அழிப்பதற்கான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கின்றது. ஏற்கனவே அவங்க போட்ட நோட்டிஃபிகேஷனே தப்பு. அந்த நோட்டிஃபிகேஷன் படி இப்போ உள்ள மோட்டார் வாகன சட்டப்படி இப்போ உள்ள விதிமுறைகள் படி அரசாங்கம் மினி பஸ் இயக்குவதற்கு சட்டத்தில் இடமே இல்லை. ஒருவேளை மினி பஸ் இயக்க வேண்டும்னா மோட்டார் வாகன சட்டத்தையே திருத்தணும். அப்படியெல்லாம் எந்த சட்டப்படியாக செய்ய முடியாத ஒரு காரியத்தை இன்றைக்கு செய்வது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி தனியார் மயப்படுத்துவதற்கான ஒரு தவறான நடவடிக்கையிலே இந்த அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. நாம் விழிப்பாக இல்லாவிட்டால், அரசாங்கத்தினுடைய இந்த தவறான நடவடிக்கையை நாம் அம்பலப்படுத்தாவிட்டால் நிச்சயமாக யாருக்கோ வந்தது என்று நாம் இருந்தோம் என்றால் இவர்கள் சட்டவிரோதமான முறையிலே கூட போக்குவரத்து கழகங்களை சீர்குலைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வார்கள். இந்த அரசாங்கம் இந்த பிரச்சனையில் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே தொழிலாளர்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்க சட்டப்படி, இன்றைக்கு இருக்கக்கூடிய விதிமுறைப்படி இவர்களால் மினி பேருந்துகள் இயக்க முடியாது. புதிய நோட்டிஃபிகேஷன் எதுவும் வரவில்லை. இப்படிப்பட்ட வதந்திகளை நாம் எதிர்த்து கடுமையான முறையிலே அரசாங்கத்தினுடைய மறைமுகமான முயற்சியை எதிர்த்து வலுவான குரல் எழுப்ப வேண்டும் என்று அனைத்து தொழிலாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமாக பத்திரிகையிலே வரக்கூடிய செய்திகள், அதே மாதிரி டிவியிலே வரக்கூடிய செய்திகள் எல்லாமே வந்து ஒரு இட்டுக்கட்டி ஒரு கருத்து உருவாக்குவதற்காக வெளியிடக்கூடிய செய்திகள். இந்த கருத்து உருவாக்குவதற்காக வெளியிடக்கூடிய செய்திகளை மக்கள் மத்தியிலே ஒரு தனியார் மய மோகத்தை உருவாக்குவதற்கான செய்திகளை நாம் அனுமதிக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.